ஓம் நமச்சிவாய. அஸ்ட்ரோஸ்பியர் சேனல் சார்பாக உங்கள் எல்லாரையும் நான் அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ நாம் இன்னைக்கு தனுசு லக்கணத்துக்காரங்களுக்கு மாரகாதிபதி யார், பாதகாதிபதி யார், அவங்க அந்த மாரகாதிபதியோ இல்லை பாதகாதிபதியோ அவங்க எந்த இடத்துல இருந்தால் நல்லதுங்கிறத நாம் இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். முதல்ல வந்து தனுசு லக்கணம் அப்படிங்கிறது வந்து உபய லக்கணம்ங்கிற ஒரு அடிப்படையை சேர்ந்தது. இங்கே ஏழு பதினொன்றுக்குரிய கிரகங்கள், அதாவது ஏழாம் இடத்துக்குரிய புதனும் பதினோராம் இடத்துக்குரிய சுக்கிரனும் வந்து மாரகாதிபதி. அதே மாதிரி ஏழாம் இடத்துக்குரிய, அதாவது ஏற்கனவே மாரகாதிபதினு சொன்ன புதனே இங்கே பாதகாதிபதிங்கிற ஒரு அந்தஸ்தை வந்து அடையக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். ஸோ இப்போ மாரகாதிபதினா என்ன அப்படின்னா, மரணமோ இல்லை மரணத்துக்கு சமமான கஷ்டங்களையோ கொடுக்கக்கூடிய கிரகத்தை தான் நம்ம மாரகாதிபதினு வந்து சொல்லுவோம். பாதகாதிபதினா என்னன்னா, ஒரு கிரகம் அதனுடைய காரகத்துவம் இல்லை அதனுடைய அது எந்த வீட்டுக்கு சொந்தக்காரனோ அந்த வீட்டுக்குரிய பலனை ஒன்று கொடுத்து அதன் மூலியமா கஷ்டத்தை கொடுக்கறது, இல்லை அதை கொடுக்காம அதன் மூலியமா கஷ்டத்தை கொடுக்கறத தான் நம்ம வந்து பாதகாதிபதினு நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ அந்த அடிப்படையில் இங்கே ஏழு ஏழாம் இடத்துக்குரிய புதன் இங்கே களத்திரஸ்தானம். களத்திரஸ்தானம்னா எல்லாருக்கும் அவங்களுடைய திருமண வாழ்க்கையை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அதே மாதிரி பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கு உரிய புதனே இங்கே ஏழாம் இடம் ஏழாம் வீட்டுடைய ஆதிபத்தியம்ங்கிறது இவங்களுக்கு மாரகாதிபதிங்கிற அந்தஸ்தையும் அதே மாதிரி பாதகாதிபதிங்கிற அந்தஸ்தையும் வந்து கொடுத்துரும். இங்கே சுக்கிரன் ஆறாம் இடத்துக்குரிய, அதாவது கடன், அதே மாதிரி வியாதிகள், அதே மாதிரி பிரச்சனைகளை சொல்லக்கூடிய ஆறாம் இடம். அதே மாதிரி பதினோராம் இடம்ங்கிறது லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். அதாவது சுக்கிரனே இவங்களுக்கு லாபத்தையும் கொண்டு வருவான். அந்த சுக்கிரனே இவங்களுக்கு வந்து பலவிதமான கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமே இந்த ஆறு பதினொன்றுக்குரிய சுக்கிரன் மாரகாதிபதி அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தை வந்து இங்கே தனுசு லக்கணத்துக்காரங்களுக்கு தனுசு லக்கணத்துக்கு அடைஞ்சிரும். ஸோ இப்போ இங்கே வந்து பொதுவாக தனுசு லக்கணத்துக்காரங்களுக்கு புதன் சுக்கிரன் சேர்க்கை இல்லாமல் இருக்கிறது நல்லது. புதனும் சுக்கிரனும் ரொம்ப நெருங்கிய சேர்க்கை இருக்குது, இல்லை புதனும் சுக்கிரனும் வந்து ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு வந்து தொடர்பு வந்து ரொம்ப நெருங்கிய தொடர்பு இருக்குது அப்படின்னா அது அது அதனால வந்து பெரிய அளவில் பாதிப்புகள் வந்து முக்கியமாக வந்து தனுசு லக்கணத்தாக தனுசு லக்கணத்துக்காரங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஏற்படும். ஸோ இங்கே ஏழாம் இடம்ங்கிறது என்ன? அவங்களுடைய திருமண வாழ்க்கை. பத்தாம் இடம்ங்கிறது என்ன? அவங்களுடைய தொழில் ஸ்தானம். இப்போ ஆறாம் இடம்ங்கிறது ரோகஸ்தானம், பதினோராம் இடம்ங்கிறது லாபஸ்தானம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இவங்களுடைய வாழ்க்கையில் முக்கியமாக தொழில், பொருளாதாரம், அதே மாதிரி குடும்ப வாழ்க்கை இங்கே கடுமையாக பாதிக்கப்பட்டுரும். ஆக தனுசு லக்கணத்துக்காரங்களுக்கு புதன் சுக்கிரன் சேர்க்கை இல்லாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுபோல புதனும் சுக்கிரனும் மற்ற கிரகங்கள், அதாவது மற்ற எந்த கிரகமாக இருந்தாலும் அதனுடைய நெருங்கிய சேர்க்கையோ பார்வையோ இல்லாமல் இருக்கிறது நல்லது.
இல்லை இவங்க வந்து எட்டாம் இடத்துக்குரிய சந்திரனோட சேர்றது, இல்லை பன்னெண்டாம் இடத்துக்குரிய செவ்வாயோட சேர்றது இன்னும் இவங்களுடைய பிரச்சனைகளை வந்து அதிகரிச்சிருக்கும். ஆக பொதுவாக வந்து புதன் சுக்கிரன் சேர்க்கை இல்லாமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி அதாவது சேர்க்கை இல்லாமல் இருக்கிறது நல்லதுன்னா ரொம்ப நெருங்கிய சேர்க்கை, அதாவது புதனுக்கும் சுக்கிரனுக்கும் வெறும் ஒரு மூணு டிகிரி இல்லை நாலு டிகிரி அஞ்சு டிகிரி ஆறு டிகிரிக்குள்ள ரொம்ப அளவில் வந்து இடைவெளி இல்லாமல் ரொம்ப நெருங்கிய சேர்க்கை இல்லாமல் இருக்கிறது வந்து இவங்களுக்கு வந்து பலவிதமான பிரச்சனைகளை வந்து கொண்டு வந்துடும். அதே போல் இவங்க தீய கிரகமான சந்திரன், எட்டாம் இடத்துக்குரிய சந்திரன், அதே மாதிரி அஞ்சு பன்னெண்டுக்குரிய செவ்வாயோட நெருங்கிய சேர்க்கையும் இல்லாமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி புதனோட சுக்கிரனுடைய சேர்க்கை மற்ற கிரகங்களுக்கு ரொம்ப நெருங்கிய அளவில் இல்லாமையோ இல்லை மற்ற கிரகங்களுடைய பார்வைகள் ரொம்ப நெருங்கிய பார்வைகள் இல்லாமையோ இருக்கிறது அந்த கிரகங்களுக்கு வந்து நல்லது. பொதுவாக புதனும் சுக்கிரனும் இவங்களுக்கு வந்து ஒன்றாம் இடமோ இல்லை ரெண்டாம் இடமோ இல்லை நாலாம் இடமோ இல்லை அஞ்சாம் இடமோ இல்லை இவங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடமோ இல்லை இவங்களுக்கு வந்து பத்தாம் இடமோ இருக்கிறது வந்து நல்லது. ஆக புதன் சுக்கிரன் நெருங்கிய சேர்க்கை இல்லாமல் இருந்து இந்த மாதிரி வந்து நல்ல வீடுகளில் அதாவது பாவங்களில் இருந்தால் அதனால் வரக்கூடிய விளைவுகள், அதாவது புதன் திசையிலேயோ இல்லை சுக்கிர திசையிலேயோ இவங்களுக்கு வந்து பாதிப்புகள் வந்து பெரிய அளவில் வந்து கட்டுக்குள்ளே இருக்கும். ஸோ இது போன்ற மேலும் பல நல்ல பதிவுகளை வரக்கூடிய காலங்களில் நாம் தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.